கட்டை விரலோ காணிக்கையோ இந்நாளில் எவன் கேட்டாலும் பட்டை உரியும் பட்டை உரியும் பட்டை உரியும் அவன் கட்டை சுடுகாட்டில் வேகம் என்றார் இது ஏதோ கொலை செய்வதற்கான முயற்சி அல்ல என் பிள்ளை அவசர சிகிச்சை பிரிவில் உள்ளே இருக்கிறார் ஆனாலும் நான் போய் என் தலைவர் நடிகரை பார்க்க போகிறேன் என் பிள்ளை இறந்தால் என்ன பரவாயில்லை என் நடிகரைப் போல் என் தலைவரை போல் இருந்தார் அதனால் நான் கணவனை கட்டி கொண்டு நின்று தற்கொலைகள் இருக்கிற போது தம்பிகளை தத்துவ மரபு கொண்டு வளர்க்கிற எங்கள் துணை அமைச்சர் எங்கள் திராவிட தீரர் எங்கள் அண்ணன் உதயண்ணாவுடைய ஒருங்கிணைப்பு இந்தி வேண்டாம் என்று சொன்னால் உங்க குழந்தைகள் எல்லாம் இங்கிலீஷ்ல படிக்கலாம் கேட்பான் நாம் இந்தி வேண்டாம் என்று சொன்னோம் எதற்கு சொன்னோம் இந்தி வேண்டாம் என்று சொன்ன போது இதே பார்லாமன்றத்துக்கு ஒரு மரியாதை பேர் எங்க அண்ணா முழங்குகிறார் இந்தி

ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமனில் அவன் சொல்லி அவாள் சொல்லி சொல்ல கேட்டிருக்கீங்க அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா மற்ற சாதிக்கெல்லாம் மண்டைக்குள் வைத்ததென களிமண்ணா சொன்னாம்பா கங்கை போல் வடமொழியில் கவிதை தந்து கங்கை போல் வடமொழியில் கவிதை தந்து வால்மீகியும் யாசகனும் எல்லாம் பிரம்மன் பெற்ற கால் பிள்ளைகளே இளங்கோவன் யார் கம்பன் யார் கூத்தன் யார் இவரெல்லாம் யார் யார் பிரம்மன் தலையிலே பிறக்கவில்லை ஆனாலும் ஆனாலும் தமிழ் மொழியின் இமயங்கள் எதற்காக திறமை அது தேவையா என நான் கேட்க மாட்டேன் எதற்காக திறமை அது தேவையா என நான் கேட்க மாட்டேன் ஆனாலும் எம் ஏகலைவன் போது இந்த சாஸ்திரம் அனுமதிக்கவில்லை எம் ஏக போது எம் சாஸ்திரங்கள் சாஸ்திரங்கள் இந்த அனுமதிக்கவில்லை அவன் வில்லில் விஜயனை வெல்வான் என்று கட்டை விரலை காணிக்கையாய் பெற்றதென நியாயமா தவம் செய்தான் சம்பூகன் தவன் செய்தான் சம்பூகன் தவன் செய்தான் சூத்திர சம்பூகன் தவி அவனுக்கென கேட்டு தலைவை தலைவெட்டி சாய்த்த ராமபுரான் வரலாறு என்று இப்போதுதான் கேட்டார் எங்கள் இனத்தின் தலைவர் கட்டை விரலோ காணிக்கையோ இன்னாளில் எவன் கேட்டாலும் கட்டை விரலோ காணிக்கையோ இன்னாளில் எவன் கேட்டாலும் பட்டை உரியும் பட்டை உரியும் பட்டை உரியும் அவன் கட்டை சுடுகாட்டில் வேகம் என்றார் இது ஏதோ கொலை செய்வதற்கான முயற்சி அல்ல பண்ண பலகரா பண்ண பலகரா பச்சை படுகொலைகள் பண்ண பழகிறாய் என்று பாவேந்தர் பாடினார் அப்படி என்றால் தமிழர்கள் எல்லாம் பச்சை படுகொலை பண்ண பழகிற அர்த்தம் அல்ல அதற்கு மாறாய் ஆண்டாண்டு காலமாய் ஒரு கூட்டம் எங்களை பார்த்து நீ காணிக்கையாய் கட்டை வரலை கூடு என்று கேட்ட போது ஆண்டாண்டு காலமாய் ஒரு கூட்டம் என் மொழியை பார்த்து உன் பாசை நீச பாசை என்று சொன்ன போது ஆண்டாண்டு காலமாய் ஒரு கூட்டம் எங்கள் கடவுளை எங்கள் கடவுளை வழங்குவதற்கு நீ தொட்டால் சீட் என்று சொன்னபோது எங்கள் தத்துவ மரபு மேலெழுந்து நின்றது அந்த தத்துவ மரபு மேலெழுந்து நின்றதால் தான் எங்கள் தலைவர் கேட்டால் கட்டை விரலாய் கட்டை விரலை காணிக்கையாய் கேட்டால் பட்டை உரியும் என்று ஆம் உரித்திருக்கிறோம் கடந்த கால வரலாற்றில் நாங்கள் பட்டை உளித்திருக்கிறோம் எந்த பட்டை உழித்திருக்கிறோம் இனத்தில் ஆரியன்தான் உயர்ந்தது என்று சொன்ன போது இல்லை இல்லை சக மனிதனாய் திராவிடனை மதி என்று பட்டை உரித்திருக்கிறோம் மொழிகளில் இந்திதான் பெரிய மொழி என்று சொன்னபோது இல்லை இல்லை எங்கள் அன்னை தமிழுக்கு அந்த தகுதி இருக்கிறது என்று பட்டை உரித்திருக்கிறோம் இல்லை இல்லை மாநிலங்கள் இந்திய ஒன்றிய அரசு தான் பெரியது என்று சொன்ன போது தேசிய இன உணர்வு தேசிய இன விடுதலை தேசிய இன சுய நிர்ணய உரிமை என்று நாங்கள் பட்டை தீட்டி பட்டை உரித்திருக்கிறோம் அந்த தான் இன்று அறிவு திருவிழாவை இந்த இடத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு பாரிய வரலாறு உண்டு எங்கள் மொழிக்கு எங்கள் இனத்திற்கு ஒரு பாரிய வரலாறு உண்டு அன்பு கொண்டவர்களே எழுத்தாளர் ஜெயகாந்தன் எழுதினார் சினிமாவிற்கு போன சித்தாள் என்று அது ஏதோ நாவல் என்று கடந்து போக முடியவில்லை தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களில் பார்க்க என் மகன் இறந்து விட்டான் என் மகன் இறந்து விட்டான் ஆனாலும் என்னுடைய தலைவர் என்னுடைய நடிகரை பார்க்க போகிறேன் இன்னொரு பிள்ளையை பெற்றெடுக்கலாம் என்று என் பிள்ளை அவசர சிகிச்சை பிரிவில் உள்ளே இருக்கிறார் ஆனாலும் போய் என் தலைவர் நடிகரை பார்க்க போகிறேன் அதனால் நான் கணவனை கட்டி கொண்டு நின்று தற்கொலைகள் இருக்கிற போது தம்பிகளை தத்துவம் மரபு கொண்டு வளர்க்கிற எங்கள் துணை முதலமைச்சர் எங்கள் திராவிட தீரர் எங்கள் அண்ணன் உதயண்ணாவுடைய ஒருங்கிணைப்பீரர் நீங்கள் கட்டை விரலை கேட்டால் அமைதியாக திரும்பி போவதற்கு எங்கள் தாத்தன் சம்பூகனும் ஏகலைவனும் போய்விட்டார்கள் ஆனால் பெரியாரின் பேரன்கள் அண்ணாவின் பிள்ளைகள் தலைவர் கலைஞருடைய வழி வந்திருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அன்பு தலைவர்களுடைய பிள்ளைகள் நாங்கள் இருக்க போவோம் என்றுதான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம் சமூகத்தில் தங்கை மதிமணி பேசுகிற போது ஒரு தீக்காரருக்கு ஆலய திரும்பிது என்ன அக்கறை என்று கேட்டார் திராவிட தத்துவத்தை புரிந்து கொள்வதில் அதில் தான் சிக்கலும் அதில் தான் விமர்சனங்களும் அதில் தான் ஆரோக்கியமான வாதங்களும் இருக்கிறது என்னிடங்களுக்கு ஏன் நாங்களும் நாமும் இயக்கமும் தலைவரும் இன்று வரை நெஞ்சுக்கு நெருக்கமாய் பார்க்கிற அருகுலகின் ஆசான் என்று நாம் எல்லாம் கொண்டாடுகிற காரல் மார்க்ஸ் அவர்கள் கடவுள் இல்லை என்று சொன்னார் எழுதினார் நிரூபித்தார் ஆனால் எந்த இடத்திலும் உலக கம்யூனிஸ்டுகள் நான் எங்களுடைய பொதுடைமைவாதிகளை சொல்லவில்லை எங்களோடு ரத்தமும் சதையுமாயின்று கருப்புக்கு ரத்தம் ஊட்டி சிவப்பாய் கம்யூனிஸ்டும் போய் எந்த பள்ளிவாசலுக்கும் எந்த போய் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தவில்லை அவர்கள் வரலாற்றோடு நின்று விட்டார்கள் ஆனால் கடவுள் இல்லை என்று சொன்ன ஒரு கூட்டம் கடவுள் இந்த உலகை படைக்கவில்லை என்று சொன்ன கூட்டம் தான் சொன்னது ஆலயத்தில் வழிபடுக உரிமை எங்களுக்கு வேண்டும் இதை மேலோட்டமாக பார்த்தால் உனக்கு தான் கடவுளே இல்லையே சொல்றிய உனக்கு கோயிலுக்குல என்ன வேலைன்னு தெரியும் ஆனால் அதற்குள் ஒரு ஈக்குவிட்டி என்ற ஈக்குவாலிட்டி நாம் கேள்விப்பட்டிருப்போம் எல்லோருக்கும் சம உரிமை என்பது வேறு ஆனால் சமவாய்ப்பை பேசுவதற்கு ஒரு இயக்கத்திற்கு தெம்பும் திராணியும் தேவைப்பட்டது அதுதான் திராவிட இயக்கம் அந்த இயக்கம் எந்த கடவுளின் பெயரை சொல்லி நீ தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு அந்த கடவுளின் பெயரால் ஏற்றத்தால் வருகிறது அந்த கடவுளை வழிபடுகிற உரிமையை எனக்கு குடு என்று முதல் முதலில் கேட்ட இயக்கம் திராவிட இயக்கம் இந்த இயக்கம் கேட்ட பின்புதான் இந்தியாவில் ஏன் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இன்னைக்கு பள்ளிக்கட்டும் சபரிமலைக்கு என்ற கார்த்திக மாதம் பிறந்தால் எத்தனையோ தோழர்கள் சபரிமலைக்கு மாலை கட்டி போகிற போது கட்டும் சபரிமலைக்கு பாடுகிறோம் அல்லவா இந்த பாடல் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர் தெற்கில் ஒழிக்கப்படவில்லை ஆனால் என் ஐயப்பனுக்கு வரலாறு அறுநூறு வரலாறு எங்களுடைய ஐயப்பனுக்கு வரலாறு அறுநூறு ஆண்டு கால வரலாறு ஆனால் தமிழ் சமூகத்தில் பள்ளிக்கட்டும் சபரிமலைக்குங்க பாடல் ஒழிப்பதற்கு கடவுளே இல்லை என்று போராட அவர் தான் கேட்டார் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை ஆனால் அந்த கடவுளை நம்புகிறவன் சாதியின் காரணமாக ஒழுக்கப்படுகிறான் சாதியின் காரணமாக அவன் அந்நியப்படுத்தப்படுகிறான் அவர்கள் போய் வணங்குவதற்கு உரிமை வேண்டும் என்றார் திராவிட இயக்கம் எப்போதும் மேற்கோட்டில் பார்த்தால் அது சொல்கிறார்கள் ஹிந்தி வேண்டாம் என்று சொன்னால் உங்க குழந்தைகள் எல்லாம் இங்கிலீஷ்ல படிக்கலாம் கேட்பான் நாம் ஹிந்தி வேண்டாம் என்று சொன்னோம் எதற்கு சொன்னோம் ஹிந்தி வேண்டாம் என்று சொன்ன போது இதே பாராளுமன்றத்துக்கு மரியாதை பேர் அண்ணா முழங்குகிறார் ஹிந்தி நெவர் இங்கிலீஷ் என்றார் அவர்கள் புரிந்திருக்காள் ஹிந்தி வேண்டாம் சொல்லிவிட்டீர்கள் ஏன் இங்கிலீஷை கொண்டு வந்தீர்கள் என்று இப்போது புரிந்திருக்கும் உனக்கு ஆகா அன்னை மொழியான தாய்மொழியை இவர்கள் அரியணையில் வைத்துக் கொண்டு உலக தொடர்புக்கு ஆங்கிலத்தை கொண்டு வந்தார்கள் என்று எப்போதும் எங்கள் மொழி மீது எங்களுக்கு பற்றிருந்தது இந்த நாட்டுக்கு வந்த போது எந்த சாஸ்திரங்களை படித்தவனும் எந்த பண்டித்துகளும் இந்த ஊதி இந்த ஊருக்கு வந்து பக்தி இலக்கிய நெல்லியவர் யாரும் வீக்கி வரவில்லை ஆனால் எங்கள் திராவிட இயக்க தோழர்கள் தான் கருப்பு சோப்பை துண்டை தூக்கிக் கொண்டு இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆடிக்கமும் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரை சில தமிழுக்கு திரும்பி வந்த பெணும் இந்த தேகம் ஒரு லாபம் உண்டோ விந்தை மொழி எங்கள் மொழி வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம் என்று அந்த போராட்டத்தில் நாங்கள் நின்றோம் இது இது தமிழை புனிதப்படுத்துகிற வேலை அல்ல தமிழை தாங்கி பிடிக்கிற வேலைதான ஒளிய புனிதப்படுத்தவில்லை என்றால் ஒரு மொழி விட முடியாது ஆனால் அந்த தாய்மொழி உணர்வோடு உலக தொடர்புக்கு ஆங்கிலத்தை கொண்டு வர வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த லட்சியம் திராவிட இயக்கத்துக்கு இருந்தது அதனால்தான் அன்னை தமிழை பாதுகாக்க முடிந்தது அறிவியல் மொழியாக எங்கள் அன்னை தமிழை உயர்த்துவதற்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆங்கிலம் வேண்டும் என்கிற அந்த சம வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்கிற இன்னைக்கு மொழியை பாதுகாக்கிற பக்தி இலக்கியம் என்று சொல்லப்பட்டு எங்களால் எங்களால் தொடவே முடியாம தான் செய்தது அந்த திராவிட இயக்கம் இன்று வந்திருக்கிற இந்த நிலையில் இந்தியாவுடைய அட்டானமஸ் ஒரு மரியாதைக்குரிய இந்திரகுமார் திரடி அவர்கள் பேசினார் சொந்தமான நாடு என்று இருக்க போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லா மொழிகளுக்கும் ஏற்றதாக இருக்கப்பட வேண்டும் என்று முதல் முதலில் ஒரு ஒரு போராட்ட களத்தில் சுய நிர்ணய உரிமைங்கிற ஒரு கருத்தை உருவாக்கத்தை மாநில சுயாட்சியாக மாற்றி எங்கள் மொழியை எங்கள் மாநிலத்தை டெல்லி தீண்டிய போது இன்றைய ஒன்றிய அரசு தீண்டுவதை போல் அந்த தீண்டிய போது எதிர்த்து நின்று கேள்வி கேட்ட இந்த இயக்கம் தான் ஒரு காலத்தில் உயிரை கொடுத்தோம் பட்டை பட்டை வேகம் கட்டை வேகம் என்று சொல்வதெல்லாம் ஏதோ அடுத்தவன் உயிரை எடுப்பதற்கு மாறாக நாங்கள் இந்தி வேண்டாம் என்று சொன்னோம் ஆனால் இந்தி பேசுகிற எந்த சகோதரையும் தெருக்கில் நாங்கள் அடித்ததில்லை இங்கு சாதியின் பெயரால் ஒரு உயர்ந்தவராக இருக்கிறார் என்பதற்காக அந்த சாதியைச் சேர்ந்தவரை எந்த திராவிட இயக்கம் அடித்ததில்லை காரணம் நாங்கள் உங்களோடு சமமாக உங்களுக்கு நிகராக அந்த சமநிலை தான் தொடர்ந்து இந்த திராவிட இயக்கம் இந்த என்றது மாநிலத்தின் மீது எங்க சுயமரியாதை மீது நீங்க தாக்குதல் நடத்துகிற போது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரு தத்துவத்தை வழிநடத்துவதற்கு எங்கள் நாட்டுடைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் முத்துவேணிஸ்தான் அவர்கள் ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறார் அது என்ன தத்துவம் உலகில் எத்தனையோ இயக்கங்கள் இடஒதுக்கீடு சாதியை வளர்க்கிறீர்கள் என்று பல பொதுமை தோழர்களே சொன்ன போது பொருளியல் என்பது சமூகத்தின் சீர்படுகிற சீர்படுத்துகிற கோட்பாடு அல்ல இந்திய சமூகத்தில் சா எந்த சாதியால் ஒடுக்கப்பட்டானோ எந்த சாதியால் வீழ்த்தப்பட்டானோ எந்த சாதியால் வாய்ப்பு மறுக்கப்பட்டதோ அந்த சாதியால் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற ஒரு புதிய பார்வையை நாங்கள் தான் இந்த சமூகத்தில் கொடுத்தோம் இன்றிருக்கிற நிலையில் இந்திய சமூகம் தமிழ்நாட்டிலிருந்து கற்றுக்கொள்கிறது இந்தியா என்கிற நாடு பல்வேறு பேசுகிற மக்கள் நாடாக இருக்கிற போது இந்த தமிழ்நாடு என்கிற மாநிலம் தான் மொழி பாதுகாப்பில் சமூக பாதுகாப்பில் மாநில பாதுகாப்பில் ஏன் இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கிற வேற்றுமையில் ஒற்றுமையை அதை தொடர்ச்சியாக கொண்டு வந்து தொடர்ச்சியாக நிறுத்திருக்கிற ஒரு அளப்பரிய பணியை இன்றைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் கையில் ஒப்படைத்திருக்கிறார் கையிருக்கிறார் அன்பு கொண்ட தோழர்களே நமக்கு முன்பிருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் இன்றைய ஒன்றிய அரசு நம்முடைய மொழி மீதும் நமது பண்பாட்டின் மீதும் நம் மாநிலத்தின் தாக்கல் நடத்துகிற போது நம்முடைய முன்னத்திய தந்தை பெரியாரும் அண்ணாவும் தலைவர் எந்த திராவிட தத்துவத்தை கையில் கொண்டு எந்த திராவிடத்தில் வழியை கையில் எடுத்துக்கொண்டு எந்த மொழியை ஆயுதமாக எடுத்து எந்த பண்பாட்டை ஆயுதமாக எடுத்து கலத்திருந்தார்களோ அந்த தத்துவத்தை வழி நின்று இந்தியாவில் எத்தனையோ தத்துவங்கள் தோன்றி மறந்திருந்தாலும் எத்தனையோ தத்துவங்கள் வளர்ந்திருந்தாலும் சமகாலத்தில் எல்லா தேசிய இனங்களும் ஏற்றுக்கொள்கிற தத்துவமாக எங்கள் திராவிட தத்துவம் இருக்கிறது அதன் தலைவராக எங்கள் மதிப்பு மிக்க எங்கள் முதலமைச்சர் இருக்கிறார் அந்த தத்துவத்தின் கரத்தை வலுப்படுத்துவதுதான் அன்றைய சமூகனுக்கான நிதியும் அன்றைய ஏகலவனுக்கான நிதியும் அன்றில் பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டென்று நம்மை ஒதுக்கி வைத்ததற்கான உயர்சாதி கோட்பாடுகளை அந்த சனாதன எதிரிகளுக்கு சம்மட்டி கொடுக்கிற சரியான நிதியா இருக்கணும் பண்ண புலகரா பண்ண புலகரா பச்சை குழையை பண்ணப்படுகிறா என்று பாவேந்தன் பாரதிதாசன் சொன்னது கொலை அல்ல அதற்கு மாறாக எடுடா என்று சொன்னது எங்கள் இனத்துக்கு எதிராக அவன் கற்களை வீசுகிற போது அதை பாதுகாக்கிற கேடயமாக இன்றைய ஒன்றிய அரசு எங்கள் இனத்தை தாக்குகிற போது அந்த கேடயமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது அந்த திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் கட்சியின் உயிர்நாளி தலைவர்களாக எங்கள் தலைவரோடு நின்று எங்கள் உதயண்ணன் கட்டியிருக்கிற இந்த அறிவு இந்த அறிவு திருவிழா இந்த அறிவு புரட்சி வெள்ளட்டம் நன்றி வணக்கம் இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள் அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் இனி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை